ஒரு நாளைக்கு ஒரு ஒரு புதுசு புதுசாக கொண்டு வரும். இப்போ எதை எதை கதைக்கிறது, எதை கதைக்க, எதை விடுறதுண்டு இல்லை, முக்கியமானதை கதைக்கணும். முக்கியமானதை பற்றி ஒரு ஞாபகப்படுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. இதில் எனக்கு கொஞ்சம் என்ன பாதித்த விஷயம் வந்து யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் அல்லது யாழ் கலாச்சார மையம் அல்லது திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று சொல்லி ஒரு சர்ச்சை ஒன்று இப்போ தொடர்ந்து போய் கொண்டிருக்குது. இது வந்து இந்தியா கட்டி கொடுத்தது, இலங்கைக்கு அன்பளிப்பாக அந்த மண்டபத்தை ஒரு கலாச்சார நிலையத்தை கட்டி கொடுத்தது என்று சொல்லி ஒரு கருத்தொன்று இருக்குது. உண்மை அப்படித்தான். இலங்கைக்கு வந்து இந்தியா கட்டி கொடுக்குறோன்னு சொன்னால் இலங்கை இந்தியாவினுடைய பேரோட வேறு எங்கேயும் ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்கலாம். அல்லது யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் ஏதோ ஒன்று ஒன்று இருந்ததென்றால் இன்னும் ஒன்று வந்து இது இந்திய திருவள்ளுவர் இருந்ததென்றால் இன்னும் ஒரு பண்பாட்டு நிலையத்தை நிறுவலாம் அல்லது என்ன என்ன ஏதோ ஒன்று சொல்லலாம். இது வந்து ஆரம்பத்தில் யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் என்று தான் இதை நிறுவின வச்சிருந்ததாக கேள்விப்படக்கூடியதாக இருக்குது. உண்மையில் எனக்கு அதை பற்றின விவரங்கள் கணக்கு தெரியாது. யாழ்ப்பாண பண்பாட்டு அல்லது யாழ்ப்பாண கலாச்சார நில் மையம் என்றிருந்ததை மாற்றிட்டு மண்டு மாதிரி தான் இப்போ இடையில் கதை போய் கொண்டிருந்தது. அப்படி அப்படி செய்திருந்தால் அது தவறு என்றதுதான் கருத்து. என்னென்னு சொன்னால் இந்தியா கட்டி கொடுத்தது, இந்தியா அன்பளிப்பாக கொடுத்தது என்று சொன்னால் இந்தியா போய் அன்பளிப்பாக தங்களோட நாட்டில் கட்டி வைக்கலாம். அது திருவள்ளுவரை கட்டி வைக்கலாம், மகாத்மா காந்தியை கட்டி வைக்கலாம், எவியலுக்கும் கட்டி வைக்கலாம். எங்களுக்கு இது இல்லை. இப்போ இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கட்டி இந்த மக்களின் ஆதரவோட ஒரு திருவள்ளுவர் கலாச்சார நிலையமோ இல்லை திருவள்ளுவர் பண்பாட்டு பழத்தை கழகத்தையோ ஒன்றை நாங்கள் இங்கே நிறுவ போகிறோம்னு சொல்லி அரசாங்கத்திட்ட அல்லது மாநகர சபையிட்ட ஒப்புதலை பெற்று போட்டு செய்தால் யாரும் கதைக்க போகிறது இல்லை. அது வந்து அந்த அரசாங்கத்தோட இப்போ எங்களை போல் மூன்றாம் ஆக்களுக்கு இது இல்லை கதை இல்லை, கேட்கலாம் அப்படி ஏன்டா ஏன் அப்படி வந்தான்னு சொல்லி. அப்போ அவை சொல்லி நம்ம யாழ்ப்பாணத்துக்கு கண்டு யாழ் பண்பாட்டு நிலையம் ஒன்று ஒன்று இருக்குது. அவர்கள் கேட்டார்கள். திருவள்ளுவர் ஒரு நல்ல புலவர், அவர் நிறைய குறள்கள் எழுதியிருக்கிறார். நாங்கள் சின்ன வயதிலிருந்தே அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று சொல்லி ஒரு திருவள் திருக்குறளை படித்துத்தான் மற்ற பாடங்களுக்கு வந்து நாங்கள். அப்போ அதில் இருந்து திருவள்ளுவர் ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு புலவராக இருக்கிறார். அவற்றை ஞாபகத்தை கட்டி வைக்கிறது தவறு இல்லை தானே என்று சொன்னால் சரிதான், அது சரி. அதுக்கு இல்லை இடை இடை ஒரு தரம் குறுக்க நிற்க முடியாது, இடைச்செருவலாக இதையும் கதைக்க முடியாது, அதெல்லாம் சரிதான். ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் அல்லது யாழ்ப்பாண கலாச்சார த மையம் என்று சொல்லி, அந்த கலாச்சார மையம் என்று சொல்லவே ஒரு மாதிரி இருக்குது. மையம் என்று சொன்னால் சவம் பிணம் என்று சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இது வந்து ஒரு வடமொழி சொல் என்று சொல்ல அதுக்கு மேரண்டைக்கு வேறு மாதிரி ஏதோ கமெண்ட் எழுதி இருந்தோம். கலாச்சாரம் என்று சொல்லிக்க கலாச்சாரத்து கலாண்ட அழகு, கலாண்ட கலை, கலா என்று சொன்னால் ஒரு பாட்டு கச்சேரிகள் அதில் கலா என்று சொல்கிறது ஒரு கலா கீத்ரா க சொல்லுவேணும். அது ஒரு கலையோ கலையோட சம்மந்தப்பட்டதாக வரும். கலான்னு சொன்னால் அது ஒரு வடமொழி சமஸ்கிருத சொல் என்று சொல்லப்படுது. இவ கலாச்சாரம் என்று சொல்லி நாங்கள் சொல்கிறது கலை கலாச்சாரம் என்று சொல்லி வந்தது. அது இந்த உண்மையான இது என்னென்னா பண்பாடு, ஒரு மனிதர்கிட்ட பண்பட்டது பண்பாடு என்று சொல்லி தான் தமிழ் சொல் என்று சொல்லி எங்களோட தேசிய தலைவர் இருக்க அந்த மொழிகள் கொஞ்சம் கொஞ்சம் அதில் மொழிபெயர்த்து கணக்கு கணக்கு சொல்லுவெல்லாம் மாற்றி அமைச்சிருந்தார் இருந்தவர். அந்த இடத்துல அது பண்பாடு என்று சொல்லி முதல் கலாச்சார அவை என்று சொல்லி தான் இலங்கையில் ஒரு விடுதலை புலிகள் என்ற கட்டுப்பாட்டுக்கு இருக்கையில் அது பிறகு மாற்றப்பட்டு கலை பண்பாட்டு கழகம் என்று மாற்றப்பட்டது. அப்போ ஒரு ஒன்றொன்றும் இல்லை, எல்லாம் நாளடைவில் தான் வேறு வேறு மாதிரி வரும். ஒன்றொன்று திருத்தி அமைக்கப்படும், திருத்தி திருத்தி ஒரு விரைக்குள்ள வேறு மாதிரி வந்து சேரும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த இது இந்த இதை பற்றின சர்ச்சை போய் கொண்டிருந்து நிறைய பேர் அதில் எதிர்ப்பு தெரிவித்து நிறைய அந்த திருவள்ளுவர் பண்பாட்டு கலை கலாச்சார மையம் என்றதை மாற்றி இருக்கணும், யாழ்ப்பாணம் என்று தான் இருக்கணும் என்று சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டு வந்தவ. நாங்களும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் கலை பண்பா யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் என்று வர்றது தான் சரியாக இருக்கும், அது அப்படித்தானே வரணும். அந்த யாழ் யாழ்ப்பாணன், மற்றது யாழ் யாழினுடைய இலச்சினை, இதுகளெல்லாம் முக்கியமானது. யாழ்ப்பாணத்துக்கு அந்த இலச்சினை யாழ்ப்பாணத்தில் ப க நூலகத்தில் போய் பார்த்தா தெரியும். மற்ற சில இடங்களில் அந்த யாழின் இலச்சினை இருக்கும். இலச்சினை இருந்தால் அந்த பிள்ளைகள் குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் இது என்னென்று பார்த்தா யாழ்ப்பாணன் என்ற ஒருத்தர் இருந்தவர் என்று சொல்லியும், அவர் யாழ் வாசித்தவர் என்று சொல்லியும், அந்த தோ அந்த அந்த தோன்றலில் வந்தது தான் யாழ்ப்பாணம் என்று சொல்லி அறிவிக்கிறதுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு கருத்து எல்லாருக்கும் இருக்குது. அதனுடைய யாழ்ப்பாணத்தை யாரும் வடக்கில் உள்ளாக்களோ கிழக்கில் உள்ளாக்களோ விட்டு கொடுக்க மாட்டேன்னு கூடுதலாக யாழ்ப்பாணம் ஒரு முக்கியத்துவமான இடம் என்று சொல்லி தான் சொல்லுவேணும். அதை சொல்லி கொண்டு வந்தால் நான் எல்லாம் சொன்னேன், நான் எல்லாம் எனக்கெல்லாம் விருப்பமாக இருந்தது இந்த திருவள்ளுவர் சிலையை வைக்கலாம், ஒரு இடத்துல வைக்கலாம், அந்த இடத்துல பக்கத்துல எங்களோட ஆறுமுக நாவலரையும் வைக்கணும். ஏனென்றால் திருவள்ளுவரை பிள்ளைகள் படிச்சுட்டு போனால் திருவள்ளுவரை பார்த்துட்டு போவோம். ஆறுமுக நாவலரும் பக்கத்தில் இருந்தால் ஆறுமுக நாவலர்கிட்ட சிலையும் இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு இருந்தது, இப்போ இங்கே இப்போ எங்கே இருக்குன்றது தெரியல. அப்போ ஆறுமுக நாவலருடைய சிலையை முன் முன்னிலைப்படுத்தலாம். மற்றது எங்களுடைய பாட்டுகளை கொண்டு வந்து இலங்கை இந்தியாவில் உள்ள தேவாரங்கள் திருப்பதியங்களை படிக்கிற நேரம் அதுகளையும் படித்து கொண்டு அதில் கருத்துள்ளதுகள் அதுகளை படியுங்க, அதுகளை மறிக்கக்கூடாது. அதே நேரத்தில் எங்களோட சோமசுந்தர புலவருடைய சித்திலிப்பையினுடைய க இதுகள் ஆக்கங்கள், மற்றது வி விபுலானந்த அடிகளுடைய ஆக்கங்கள், இதுகளெல்லாம் எங்களுக்கு முக்கியமானது தானே. அப்போ அதுகளை கொண்டு வந்து முன்னணி முன்னிலைப்படுத்தாங்களுக்கு இந்தியாவில் உள்ளதை கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்தால் எங்களையெல்லாம் கீழே போகிற மாதிரியும் எங்களுக்கு கொண்டு மில்லியன்ற மாதிரியும். இப்போ பாருங்க, அந்த ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே, எப்படி ஒரு அருமையான ஒரு குழந்தைகளுக்கான பாட்டு. அந்த பாட்டை சொல்லிக்க அந்த குழு கொழுக்கட்டை கூழ் அதுகளை பற்றியெல்லாம் இந்த புள்ளிகள் சிந்திக்கும். அப்போ அந்த கூழ் என்றால் என்னென்று தெரியாத மாதிரி வந்துட்டு இப்போ கூழண்டா ஒடியல் கூழ் தான் தெரியும். ஆடி பிறப்புக்கு வர கூழண்டதும் அது ஒரு சுவையானதும் இனிப்பானதும் கொழுக்கட்டை கூடி எல்லாரும் கூடி சாப்பிடலாம்ன்ற ஒரு கருத்துக்களை சொல்கிற பாட்டு தானே சோமசுந்தர புலவருடைய பாட்டு. அப்போ அதுகளை எல்லாம் முன்னிலைப்படுத்தலாம் என்று சொல்லி நான் இன்றைக்கு இல்லை, நான் இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருடமாக என்னுடைய ஆக்கங்கள்லையும் என்னுடைய புத்தகம் நான் எழுதி வெளியிட்ட ரெண்டு புத்தகங்கள், ரெண்டு நாவல், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அது ஒரு நாவல், ரெண்டாவது இருபத்தி மூன்று ரெண்டாவதாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு துளிபிசகாமல் என்று சொல்லி ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று எழுதிவிட்டான். அதிலேயும் நான் சோமசுந்தர புலவரை புலவரையும் இந்த பாட்டையும் குறிப்பிடாமல் இருக்கவில்லை. அப்போ இப்போ இது இது திருவள்ளுவருக்கு எதிராக ஆண்டு ஒருத்தரும் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்க. இன்றைக்கு இப்போ வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த சி பி விக்னேஸ்வரன் நேற்றோ இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்கிறார், வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாராம். அது யாழ்ப்பாண பண்பாட்டு மையமாகத்தான் இருக்கணுமா இல்லை யாழ்ப்பாண க கலாச்சார மையமாகத்தான் இருக்க வேணும், அது யார் மாற்றினதா அப்படி இப்படி என்று சொல்கிறாராம். அவருக்கு கூடிய அந்த பண்பாட்டு மையம் நிலையம் என்று மாற்றுறதுக்கு வேணுமென்று சொல்ல வரே இல்லை. அவருக்கும் அவ்வளவுதான், பெரிய நீதியரசராக பெருசாக இருந்தவரெல்லாம் செய்தார். இன்றைக்கு வந்து சொல்கிறார். எல்லாம் மாகாண சபை தேர்தலும் இது உள்ளூராட்சி தேர்தலும் பெரிய எல்லாரும் பெறுவினும். அப்போ இதில் முதலே கதைச்சிருக்கலாம். அப்போ எனக்கு அவரை பா பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வாரது ஒன்று வாரது ஞாபகம் வாரது. அதே நேரத்தில் சில சில விஷயங்களோட சில பேரில் ஒரு வெறுப்பு வந்துட்டு என்றால் அது திருப்பி ஒட்ட முடியாமல் போகிறோம். அப்படி ரெண்டு மூன்று பேரில் எனக்கு ஒரு மாதிரியான காழ்ப்புணர்வுகள், ஒரு காழ்ப்புணர்வு அல்ல, ஒரு ஒரு பிடி பிடிக்க பிடிப்பில்லாமல் தன்மையெல்லாம் வந்து அப்படியே இருக்குது. என்ன செய்கிறது? ஒரு நேர்மையாக கதைக்கணும், நேர்மையாக நடக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில எல்லாம் நான் சொல்லிக்கல ஒரு நே உண்மையை சொல்கிறதுக்கு முயற்சி செய்வேன், உண்மையை தான் சொல்லுவேன். சில பேர் ஆட்கள் கோவிக்கணுமெண்டா அந்த உண்மையை சொல்லிக்க மற்றவர் நோவாதபடிக்கு சொல்லி போட்டு போகிறது. அடுத்த நாளைக்கு வேறு மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது என்றால் நான் வேறு அதே மாதிரி அந்த நடந்த நிகழ்வுக்கு தகுந்ததாக சொல்லுவேன். இது ஒரு செய்தி. இது நான் ஒரு கொள்கை ரீதியாக ஒரு பிடிப்புள்ளவன் என்று சொன்னால் நான் ஒரே நிலையில் இருக்கணும். நான் ஒரு அரசியல் ரீதியாக எனக்கு ஒரு கொள்கை இருக்கும். அந்த அது வந்து நான் வெளியில் இதில் சொல்ல முடியாது. இதில் சொன்னால் மற்ற ஆட்களை எல்லாம் திசை திருப்புற மாதிரியும் ஒரு ஆட்களுக்கு அறிவியல் ஒரு ஒன்றை ஊட்டி ஒரு வகுப்பு வைக்கிற மாதிரி போயிடும். ஆனபடியால் அப்படியெல்லாம் முடியாது. என்னுடைய கொள்கை ரீதியானது உள்ளுக்கு இருக்கும். நேற்று அர்ஜுனா ராமநாதனை பற்றி ஒரு செய்தி போட்டிருந்தேன். அதுக்கு முதல் வேறு மாதிரி போட்டிருந்தேன். கணக்கு பேர் எனக்கு அர்ஜுனா ராமநாதனுடைய அனுதாபிகள் எல்லாம் என்னோட கொஞ்சம் இந்த வீடியோவை பார்க்குற குறைச்சிட்டினோம். எனக்கு அதுவும் தெரியுது. சில பேர் சொல்லினும் அவரை பார்த்தா தான் உங்களுக்கு வியூ வரும். எனக்கு அந்த வியூ எல்லாம் வேண்டாம். அப்படி வியூ வேணும்னு சொன்னால் நான் சில யூடியூபரை இருக்கணும் அவரை பற்றியே இது பாடி அதுகளெல்லாம் கொண்டு வந்து ஒரு முடிவு நல்லா இருக்காது. இப்படி ஒரு தடவை கொண்டு வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி ஒரு தடவை ஒரு கூடாத விஷயங்களே அல்ல தவறானதை சுட்டி காட்டாம முடியலண்டா கொண்டு போய் படும் மோசமான திசையில் கொண்டே விடும். இப்போ சில நக நிகழ்வுகள் அப்படி தான் வந்து முடியும் போல இருக்குது. எனக்கு அதை பற்றி தெரியல. ஆனபடியால் நேற்று நடந்த நிகழ்வு அர்ஜுன ராமநாதனை போலீஸு பிடிச்சது போலீஸு பிடிச்சது கூட அதில் கூட நான் அதுக்கு முதல் நாள் சொல்லியிருந்தேன், அந்த போலீஸோட தர்க்கப்பட்டதெல்லாம் பிழை என்று தான் சொன்னேன். நான் பேந்து அதில் வந்து அவருடைய பேரை கொண்ட கொடுக்க முடியாமலுக்கு போலீஸ் வந்து சுலக்ஷனாண்டு சொல்லி அர்ஜுனா சுலக்ஷனாண்டு கொடுக்க என்னடா இந்த போலீஸு இவன்? அப்போ அர்ஜுனா ராமநாதன் சொன்ன சரிதானே. அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், ஓஎல் படிச்சுட்டு வந்தீங்களா, அதை வெளிப்படை பொது வழியில் சொல்ல வேண்டாம்னு நான் நினைச்சேன். அதை இப்போ சொன்ன மாதிரியே அப்படியே நடக்குது. ஓஎல் படிச்சுட்டு வந்தவன் கூட அந்த பேர்களை சரியாக கொண்ட நீதிமன்றத்தில் கொடுத்துருப்பான். ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு நீதவான் திருப்பி மூஞ்சியில் அடித்த மாதிரி கலைச்சி விட்றார் ஓடண்டு சொல்லி. அப்போ இதெல்லாம் இதை சொல்ல வேணும். இதை சொல்லி போட்டு நாளைக்கு இன்றைக்கு இன்றைய பாராளுமன்றத்தில் பார்த்தால் சரி இந்த இந்த விஷயத்தை முடிச்சு போட்டு. அப்போ இந்த பண்பாட்டு நிலையத்தின் கதைக்கு வரைக்குள்ள சி விக்னேஸ்வரன் இன்றைக்கு வந்து சொல்லியிருக்கிறார். எனக்கு அவர் சொன்னதில் எந்த விதமான ஒரு சந்தோஷமும் பெற இல்லை, எரிச்செல்லாம் வந்தது. இவ்வளோ நாளும் எங்கே போனவர் என்று சொல்லி. இவர் எங்கள் எங்களை விட இவ்வளோ வயதுக்கு மூத்த ஒரு ஒருத்தர். அப்போ அவரெல்லாம் இதை இதுகள் முதல் மாகாண சபை முதலமைச்சர் முதல்வராக முதல்வராக இருந்தவர், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார், மற்ற ஒரு நாட்டில் போய் எம்பியாக இருந்தவர். இவ்வளோ இருந்த மனுஷன் இன்றைய போய் நின்று போட்டு இன்றைக்கு வந்து சொல்கிறார் அது புலசரி புலசரி பார்த்தோம். ஆக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க சொல்லி கொண்டு வர்றது, ஆக்கள் எல்லாம் பேசாமல் இருக்க சத்தம் போடாமல் இருக்கிறது. என்ன மனுஷர் மனுஷர் என்று தெரியல. இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் ஒரு அரசியலுக்கு லாயக்கற்றவர்கள், அப்படி தான் இருக்குது. ஆனபடியால் அது வந்து யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் என்று மாற்றப்பட வேணுமென்றதுதான் Kooththadiveddaiயினுடைய விருப்பமும் ஒரு வேண்டுகோளும். இதை இப்போ அரசியல்வாதிகள் இந்த இந்த வீடியோ பார்க்குறவையும் இதை ஏற்றுக்கொள்வேணும் என்று நான் நினைக்கிறேன். சரி, இதை இதோடு நிறுத்தி கொண்டு மற்ற இன்றைக்கு அர்ஜுனா இராமநாதன் பாராளுமன்றத்தில் வந்து மிக மிக காரசாரமாக கதைச்சு தன்னுடைய உரிமையை பெற்றிருக்கிறார். உரிமையை பெற்று சொன்னால் அவர் சொல்கிறார், அறுபத்தி நான்கு நாட்கள் அறுபத்தி நான்கு நாட்கள் இந்த பாராளுமன்றம் தொடங்கி புதிய அரசாங்கம் தொடங்கி அதில் முப்பத்தி நான்கு நாட்களாக அவரை பேச விடவில்லை. அது ப பேச விடாமல் அவர் என்ன பேசுகிறார், அதில் குற்றம் குறைய கண்டு விவாதிக்க வேண்டியது அந்த பாராளுமன்றத்தில் உள்ள எம்பி மேர் மந்திரி மேர் அவை தான் செய்யணும். அதை விட்டு போட்டு பேசாமல் மறைக்கிறேன்னு சொன்னால் ஏதோ பயப்படிக்கணும் இவரோட, அல்லது ஒரு பழிவாங்கல் நடக்க நடவடிக்கை நடக்கணும் நடத்தினோம். அப்போ இன்றைக்கு அரசாங்கம் சொல்லியிருக்குது, இறங்கி வந்து எங்களுக்கு எந்த விதமான காழ்ப்புணர்வோ எதுவும் இல்லை, உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லை, சட்டப்படி இது எதிர்க்கட்சி தலைவருடைய பொறுப்பு தான் உங்களை பேச வர்றது என்று சொல்லிக்க எதிர்கட்சியில் உள்ள ஒருவர் எழுப்பி சொல்கிறார், நாங்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொண்டு கொடுப்போம் நாங்கள், உங்களுக்கு வந்து அப்படி இப்படி என்று சொல்லிடணும் என்று சொல்லி அவருக்கு இந்த முப்பத்தி நாலு நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, பாராளுமன்றத்தில் பேசுகிறதுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்குது. அதுகளுக்கெல்லாம் கதைக்காம பேசாம இருந்தே இருந்தால் ஒன்றும் நடக்காது. இந்த தமிழர் பண்பாட்டு யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையத்தை பார்த்து கொண்டிருந்த ச விக்னேஸ்வரன் நாக்கள் போல அர்ஜுனா ராமநாதன் கிடைச்சி கிடை இருந்திருந்தால் அர்ஜுனா ராமநாதனு கிடைச்சிருக்காது. நான் முதல்வர் முறை பார்த்துருக்கிறேன், முந்தியிருந்த எம்பி மந்திரியாக இருந்தவர் தியாகராஜ மகேஸ்வரன் பேசினதுக்கு அடுத்து இப்போ இந்த பிறகு அர்ஜுனா ராமநாதன் அவர் பேசினது சரி பிள்ளை, அது அடுத்தது. அவர் கூடுதலாக கதைக்கிறதெல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கதைப்பாருன்றது தான் நான் நெடுக சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு பெருசாக ஒரு மனுஷருக்கு உதவாது. அந்த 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 பேச்சுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு நல்லதை பயன் பயன் நல்ல பயனை தராது என்று நான் நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு என்னவோ கதைச்சு சொல்லியிருக்கிறார். அப்போ அரசியல் அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லி நம்ம எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது கட்டாயம் கொடுத்து தான் இருக்கணும், கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ஒத்துக்கொண்டிருக்கணும். ஒத்துக்கொள்ள என்ன சொல்லி நம்ம என்ன நாள் அப்போ இப்போ அதில் அர்ஜுனா இராமநாதன் சொல்கிறார் என்னண்டா, நான் நினைச்சு கொண்டு இருந்தேன், நான் ஆளுங்கட்சி பக்கம் இருக்கணுமெண்டா ஆளுங்கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணுமென்று சொல்லி நான் இன்றைக்கு எதிர்கட்சிக்கு மாறுறேன்னு சொல்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு ஒரு சிந்திச்சு செயற்படணும். ஒரு நிமிடத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்கிறது. அவங்க கேட்டவங்களா முதலாவது அவங்கள்ட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பி இருக்குது. இன்றைக்கு அரசாங்கத்தின் ஒரு ஒரு அந்த அவை முதல்வர் பிபில் ரத்நாயக்கா பிமல் ரத்நாயக்கா சொல்கிறார், எங்களுடைய எழுபத்தி ஒரு வீதம் அரச ஆளுங்கட்சிக்கு இருக்குது, இருபத்தி ஒன்பது வீதம் தான் எதிர்கட்சிக்காரருக்கு பேசுகிற இடம் இருக்குது. இவ்வளவு தான் இந்த வீதா வீதாசாரம் வீதாசாரம் இருக்கின்ற இல்லையா? அப்போ இவ்வளவு வீதம் எழுபத்தி ஒன்பது சதம், மூன்றில் ரெண்டு பாங்க பெரும்பான்மை, நூற்றுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை என்றால் இருநூற்றி இருபத்தி அஞ்சு எம்பிகளுக்குள்ள அவைகள் பார்த்தா மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு மேலே இருக்குது. அப்போ அவை கேட்டவையா உண்டு. அப்போ ஒரு அந்த அரசாங்கத்தை நடத்துறதுக்கு கோரம் காணாதுன்னு சொல்லி ஒரு எம்பிக்கு தேடிக்கொண்டு வந்தால் இவர் சொல்கிறது சரி. அப்போ இதில் எல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டாங்களன்றதுக்காக தான் இப்படி கதைக்கக்கூடாதுன்ட்டு நான் நினைக்கிறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க அதை பற்றி கணக்கில் எடுக்க இல்லைன்ட்டு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி அவ எதிர்கட்சியோட தள்ளி விட்டாங்க. இன்றைக்கு எதிர்கட்சியோட நீங்கள் இப்படித்தானே பாராளுமன்றத்தில் சொன்ன நீங்கள் அதன்படி நீங்கள் நீ எங்களுக்கு க கதை நீங்கள் பொதுவாக கதைங்க என்ன செய்யுங்க, நீங்கள் எதிர்கட்சி ஆளாக இருந்து கொள்ளும் கொண்ட மாதிரி விட்டுட்டாங்க. அப்போ இன்றைக்கு போய் அவர் அங்கே போனோடனே அனு யார் சஜித் பிரேமதாசாவுடைய ஆக்கள் அவங்க அந்த கதிரையில் இருந்ததிலிருந்து அண்டையிலிருந்து ஒரு ஒரு வெறுப்புணர்வை காட்டிக்கொண்டே பேசப்படாமலுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள நீ உள்வாங்குவாங்களோ இவர்? அவங்க பார்ப்பாங்க, நாங்கள் எதிர்கட்சி, எங்களுக்கு பன்னெண்டு பேர் இருந்தாலும் சரி முப்பத்தஞ்சு பேர் இருந்தாலும் சரி நாங்கள் இருக்கிறத எதிர்கட்சியிலேருந்து கதைக்க போகிறோம், இவரை கூட்டி வேணுமென்று நினைக்க மாட்டாங்களோ. அப்போ ரெண்டு போட்டு இன்னும் ஒரு சிக்கலுக்கு தான் அது வந்து கொண்டு பிடிக்கும். அரசாங்கத்தோடையும் சார்பு இல்லாமல் இருக்கும், எதிர்கட்சியோடைய சார்பு இல்லாமலுக்கு ஒரு நடுநிலையிலிருந்து ஏதோ என்னவோ அது அது அவருடைய கெட்டித்தனம், அவர் வெல்லமே அவர் போகிற இடம் எல்லாம் எங்கே பார்த்தாலும் நாளைக்கு என்ன நடக்க போதோன்று இருக்கும். அடுத்த நாளைக்கு பார்த்தா அதெல்லாம் தீர்த்து தீர்வுகள் ஏதோ ஒன்றில் வந்து கொண்டு வரும். இப்போ என்னுடைய உறவினர் ஒருத்தர் ஜெர்மனியிலேருந்து கொண்டே கதைச்சார், இப்படி பாருங்க. நான் சொன்னேன் அப்படித்தான் பாரன், நேற்று பாராளுமன்ற என்ன பாராளுமன்றத்துக்கு வரும்பொழுது வீதியில் நடந்த போலீஸோட அந்த விவாதம், அந்த விவாதத்தில் வீடியோ எல்லாம் இருக்குது, அதை கொண்டு போய் காட்டினால் எவ்வளோ இதாக நடந்திருக்கும், எவ்வளோ ஒரு கடுமையான விவாதமாக நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கும். இப்படி போய்களை பாருங்க, இந்த போலீஸ்கார்ட்ட தட ஒரு ஒரு படிப்பறிவு இல்லாதோ அல்லது ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமலே கொண்டு போய் அர்ஜுனா சுலக்ஷனாண்டு எழுதி கொடுத்து, லோச லோக்சனாண்டு எழுதி கொடுத்து, நீதவான் கொண்டு போய் அங்கால கொண்டு வர இங்கே கொண்டு போய் எல்லாம் திருத்தி கொண்டு வர கொண்டு விட்டுட்டார். இனி இது கூட முற்றும் கோணல் முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லி என்னை திருப்பி போனோன்ன கூடி என் இவருடைய வா லோயர் வந்து சொல்லுவார், பாருங்க பேர் எழுத தெரியாமல் அப்படி இப்படி மாற்றி கொண்டு பண்ணி சொன்னால் வீடியோக்களையும் கொண்டு வர கொண்டு சொன்னால் உங்களுக்கு இப்போ இந்த பகுப்பாய்வு செய்து அங்கே இங்கே போய் எல்லாம் அவ்வளோ நீள நீட்டத்தில் வரும். அது மாதிரி முடியும். அவருக்கு சில போராட்டங்களில் அவர் செய்கிற விஷயங்கள் அவருக்கு அது சாதகமாக அமைஞ்சிடுறது. அது சில பேருக்கு அப்படி சில இடங்கள் எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இலக்கு மற்றது ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அப்படி நடந்துடுறது. ஆனபடியால் அதை பார்க்க அதை அப்படி நான் சொன்னேன். ஆனபடியால் அது இது இனி நாளைக்கு நாளை இன்றைக்கு நடக்கிற அமர்வுகளை பொறுத்தும் மற்றது அவருக்கு வரக்கூடிய வழக்குகளை கூடாமல் இருக்கிற நல்லது. வே ஒரு ஒரு வழக்குகளை கூட்டிக் கொண்டு போகிறார். கூட்டிக் கொண்டு போனாலுமே அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் போல தான் தெரியுது. நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன், அவரும் அவருடைய செக்ரட்டரி கௌசல்யாவும் காரில் ஓடிக்கொண்டு போய்க்குள்ள கார் அதை பழக்கி கொண்டு போன மாதிரி இருந்தது. அதில் பார்க்கல ஒரு இன்னும் ஒரு இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு துன்பம் கஷ்டம் வந்ததென்றால் இப்படியான நிகழ்வுகளை வீடியோ எடுக்கிறதுக்கோ அல்லது ஒரு அமைதியாக இருந்து கதைக்கிறதுக்கோ விரும்ப மாட்டோம் விரும்ப மாட்டோம். இதில் தான் தீரட்டுக்கும் திக்கு திக்கண்டு ஒன்று இருக்கும், போலீஸ் பிடிக்க போதோ மற்றது இன்னும் ஒன்று போலீஸ் பிடிக்க போதுன்றது தான் ஒன்று இருக்குது. அதில் வந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற குழு தலைவர் பிமல் ரத்நாயக்கா சொல்கிறார், அவரை கைது செய்கிறதா இருந்தால் சபாநாயகர்கிட்ட ஒரு அனுமதி பெற்று தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறபடியால் அர்ஜுன ராமநாதனை தெருவில் எங்கேயும் வச்சு கைது செய்ய முடியாது என்றது தெரியுது. ஆனபடியால் அவர் எங்கேயும் தெரியலாம், போகலாம், வரலாம். அவரை கைது செய்கிறதுக்காக குற்றம் இருந்தால் அவருடைய கைது நடவடிக்கையை கொண்டு வந்து சபாநாயகர்கிட்ட கேட்டு ஒப்புதல் பெற்று இந்த இந்த காரணத்துக்காக நாங்கள் அவரை கைது செய்ய போகிறோம், அனுமதியை தரம் கொண்டு சொல்லி வாங்கி கொண்டே தான் கைது செய்யலாம். அதை விட்டு போட்டு ரோட்டில் சாப்பாட்டு கடையில் தேநீர் குடிச்சு கொண்டு இருக்கைகளை வழியில் வச்சு கைது செய்யலாம் முடியாது. சரி நண்பர்களே, என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப்பை தான் நான் கேட்குறேன். உங்கள்கிட்ட கேட்குறது சப்ஸ்கிரைப்பை கேட்குறது பார்த்தா எனக்கு நிறைய பேர் பார்க்குற மாதிரி இருக்குது, ஆனால் சப்ஸ்கிரைப்பு கூடுறதில்லை. அது இப்போ நான் கூட பார்த்து போட்டு சில வேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமலுக்கு இருக்கிறது உண்டு தான். ஏனென்றால் அது ஒரு உந்து உந்துதல் ஒன்று வர வேணும், நினைச்சு போட்டு செய்ய வேணும். இல்லையென்று சொன்னால் தெ தெரிஞ்சாக்கள் என்ற வீடியோக்களை கூடி பார்த்து போட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமலுக்கு இருக்கிறது உண்டு. அதை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அப்படி நிலைமையில் வர்றது உண்டு. அதனுடைய தயவு செய்து நண்பர்களே, எனக்கு இந்த செய்திகள் பிடிச்சிருந்தால், பிடிக்காதாக்கள் அது வேண்டாம் வேண்டாம் விடுங்க, அது தவ தவறே இல்லை. இன்றைக்கு ஒரு நாளை பிடிக்கிற நாளைக்கு பிடிக்கிற நேரம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ, மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ, லைக் பண்ணுங்கோ. லைக் பண்ணுறதால என்னுடைய வீடியோ கொஞ்சம் கூட ஓடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. லைக் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதையை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.